Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செய்யுள் வரிகளை வந்து எப்படி படிக்கிறன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து டென்த்தில் வந்து திருவிளையாடல் புராணம் இருக்குது. இது நம்மளுக்கு சிலபஸ் கீழே தான் அந்த பாடல் வந்து கவர் ஆகுது. இதோடைய வரிகளை எப்படி படிக்கிறதுன்னு பார்ப்போம். படிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பாக்ஸ் டேட்டா கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் டேட்டாக்குள்ளேயும் ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அதையும் வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து கீழே பாடல் வரிகளை படிக்க ஆரம்பிங்க. நெக்ஸ்ட் வந்து வாங்க, நம்ம வந்து பாடல் வரிகளுக்குள்ளே வந்து போய் பார்க்கலாம். இதை திருவிளையாடல் புராணத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த பாடலுடைய காண்டம் வந்து எங்கன்னா திரு ஆலவாய் காண்டத்துலேருந்து எடுத்திருக்காங்க. படலம் வந்து இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இந்த திரு ஆலவாய் காண்டம்ன்றது மூன்றாவது காண்டம். இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம்னு மொத்தம் மூன்று காண்டம் திருவிளையாடல் புராணத்தில் இருக்கும். அதுவும் first, second, third order wise படிச்சுக்கோங்க. ஏன்னா இரண்டாவது காண்டம் எது, மூன்றாவது காண்டம் எது அப்படின்றது கூட கேட்பாங்க. ஸோ நீங்கள் அப்படி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் படலத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் எத்தனாவது படலம்ன்றது கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ஆறு. இது ஒரு டைம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கூட இது மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனாவது படலன்றதையும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு செய்யுளை எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூடியூப்பில் போயிட்டு திருவிளையாடல் புராணத்துடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா வரும், எடுத்து பார்த்துக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியெல்லாம் அதுலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்கன்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இதில் வந்து மூன்று காண்டங்கள் இருக்குது. மூன்று காண்டம் மூன்று காண்டம் அறுபத்தி நாலு படலங்கள் இருக்குது. அதாவது ஒவ்வொரு காண்டத்துலையும் படலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அறுபத்தி நாலு படலம்ன்றது என்னன்னா, சிவபெருமானோட சிவபெருமான் வந்து மொத்தம் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் வந்து நடத்தியிருப்பாரு. அந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் தான் நம்மளுக்கு ஒரு ஒரு படலமாக வந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தம் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள் வந்து திருவிளையாடல் புராணத்தில் புராணத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. இதை எழுதியிருக்கிறது யாருன்னா திருவிளையாடல் புராணத்தை பரஞ்சோதி முனிவர் வந்து எழுதியிருப்பாரு. இதுக்கு வந்து உரை உரை வந்து யார் எழுதியிருப்பாருன்னா நாமு வேங்கடசாமி நாட்டார் வந்து இதுக்கு வந்து உரை வந்து எழுதியிருப்பாரு. ஸோ இதுதான் திருவிளையாடல் புராணத்தை பற்றின இன்ட்ரோடக்ஷன். ஸோ இந்த செய்யுளில் எதை பற்றி கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். அதாவது பாண்டிய மன்னர் வந்து குலேஷ பாண்டியன் ஒரு மன்னன் வந்து இருந்திருப்பாரு. அவர் வந்து நல்லா கல்வியிலே வந்து சிறந்து விளங்கியிருப்பாரு, புலமை மிக்கவராக இருப்பார். ஸோ அவர்கிட்ட போய் இடைக்காடன்ற இடைக்காடனார்ன்ற ஒரு புலவர், அதாவது அவர் கபிலருடைய ஃப்ரெண்டு, அவர் போயிட்டு அவர்கிட்ட போய் ஒரு பாடல் ஒரு கவிதை ஒன்று படித்து காட்டியிருப்பாரு. பட் ஆனால் அவர் வந்து அவர் பாடுறதை பார்த்து ஒரு தலையை அசைச்சு கூட அவருக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் மாதிரி கொடுக்காம விட்டுருப்பாரு. ஸோ வந்து இவர் வந்து ரொம்ப கோவமாக வந்து இறைவன்கிட்ட போய் முறையிட்டிருப்பாரு. இது மாதிரி இந்த மன்னன் என்னுடைய இதை பாடலை வந்து அவமதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சிவபெருமான் என்ன பண்ணுவாருன்னா அவர் இருக்கிற இடத்த விட்டு கோவிச்சுட்டு போய் திருஆலவாயில போய் அமர்ந்து அமர்ந்து வந்து இருப்பார். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இறைவன் மன்னன் வந்து போய் இறைவர்கிட்ட வந்து கேட்பாரு, எதுக்காண்டி நீங்கள் வந்து இந்த என்னுடைய நாட்டை விட்டு போய் கோச்சிட்டு போய் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய நாட்டில் ஏதாவது தப்பு நடக்குதா, இல்லை என்னுடைய ஆட்சியில் வந்து ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது அதுக்கு இறைவன் வந்து சொல்லுவார், உன்னோட இதில் மற்ற எதுவுமே உன்னோட இதில் ப்ராப்ளம் எதுவும் இல்லை, ஆனால் நீ இப்படி ஒரு புலவரை வந்து நீ அவமதிச்சிட்ட, அதனால தான் நான் அப்படி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர்கிட்ட போய் நீ மன்னிப்பு கேட்டு இது பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இவர் என்ன பண்ணுவார்னா மன்னர் அந்த புலவரை கூட்டிகிட்டு வந்து அவரை நல்லா அலங்கரித்து அவருடைய மாளிகையும் நல்லா அலங்கரித்து எல்லாருடைய சான்றோர்கள் புலவர்கள் நிறையா இருப்பாங்க, அவங்களுடைய முன்னாடி வந்து இவர் வந்து அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ அதை பற்றின கதை தான் வந்து நம்மளுக்கு இந்த பாடல்களில் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், எப்படி நம்ம வந்து வரிகளை படித்து அதுக்கான மீனிங் வந்து எப்படி எப்படி வந்து தெரிஞ்சுக்கலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இடைக்காடனார் மன்னனின் அவையில் கவிதை படித்தல். ஸோ ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த இடைக்காடனார்ன்ற புலவர் வந்து மன்னன்ட்ட போய் வந்து ஒரு கவிதையை வந்து படித்து காட்டுறாரு. அதுதான் இங்கே இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த கொடுத்துருக்க அந்த பாடல் வரிகளை ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் வந்து நீங்கள் படித்து பார்க்கணும். கழிந்த பெரும் கேள்வியினான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென்சொல் மொழிந்து அரசன் தன்னை காண்டும் என தொடுத்த பணுவலோடு மூரித்தீம் தேன் வழிந்து ஒழுகுதாரணை கொண்டு தொடுத்து உரைப்பணுவல் வாசித்தான் அல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டுக்கு மூணு டைம் படிச்சுக்கணும். படிச்சுட்டு உங்களுக்கு பின்னாடியே வந்து இதில் வந்து பொருள் கொடுத்துருப்பாங்க. பாடலின் பொருள்னு போட்டு அந்த ஒன்றாவது பாடலுக்கான பொருள் என்னன்றதை கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, குலேச பாண்டியன் என்னும் பாண்டிய மன்னன் மிகுந்த கல்வியறிவு மிக்கவன் என கற்றோர் கூற கேட்டார் இடைக்காடனார் என்னும் புலவர். கலைகளை முழுவதும் உணர்ந்த நண்பர் கபிலன் மேல் அன்பு கொண்ட அப்புலவர் மிகவும் இனிய தேன் ஒழுகும் வேப்ப மாலையினை அணிந்த பாண்டியனின் அவைக்கு சென்று தான் இயற்றிய கவிதையை படித்தார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த பாடல் வரியை படிச்சுட்டு இங்கே வந்து அதோடைய மீனிங் படிங்க. மீனிங் படிச்சிங்கன்னா இங்கே உள்ள ஒவ்வொரு லைனுக்கும் அந்த மீனிங்கில் வந்து என்ன பொருந்துன்றது உங்களுக்கு தெரியும். கழிந்த பெரும் கேள்வியினான் என கேட்டு முழுதுணர்ந்த கபிலன் தன்பால் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இங்கே கழிந்த பெரும் கேள்வியினான் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. கேள்வியினான்னா நூல் வல்லான். நூல் வல்லான்னா ஒன்றும் கிடையாது, நூல் அறிவு, அதாவது கல்வி அறிவு மிக்கவன். ஒரு நூல் இருந்துச்சுன்னா அதை பற்றின எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்றது தான் இங்கே வந்து மீனிங். ஸோ யாரை இங்கே வந்து மீன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த மன்னரை சொல்லியிருக்காங்க. கழிந்த பெரும் கேள்வினான் என கேட்டு, அதாவது மற்றவங்க சொல்கிறத கேட்டு இந்த மன்னன் வந்து ரொம்ப நூல் நூலறிவு வந்து மிக்கவன் அப்படின்றத கேட்டு அப்படின்றதான் இங்கே மீனிங். முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான். கபிலன் மேலே ரொம்ப நட்பு கொண்ட அந்த இடைக்காட்டு புலவன், அந்த இடைக்காட்டு புலவர் பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது மாதிரி கேட்டு அவர் தொடுத்த பணுவலோடு, தொடுத்த பணுவலோடுனா அவர் எழுதின கவிதையோடு மூரிதேம் தேன் வழிந்து ஒழுகுதாரணை கண்டு, அந்த வேப்பம்பூ மாலை, தேன் ஒழுகுற அந்த வேப்ப மாலையை இங்கே தாரணைன்னு கொடுத்துருக்காங்களே, தார்னா மாலைன்ற மீனிங். அந்த வேப்பம்பூ அணிஞ்ச மாலையை அணிந்த அந்த ம மன்னன்ட்ட போய் உரைப்பணுவல் வாசித்தானால், அவன் கொண்டு வந்த கவிதையை போய் அவர் கொண்டு வந்த கவிதையை போய் அவர்கிட்ட வாசிச்சிருக்காரு அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்படி தான் படிக்கணும். ஒரு பாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பாடலை ஒன்றுக்கு மூணு டைம் ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கு கீழே சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்கள், கேண்மையினான்னா நட்பினான் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, கேள்வியினான்னா நூல் வல்லான்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சொல்லும் பொருளையும் படிச்சுக்கிட்டு பின்னாடி அந்த ஒன்றாவது பாடலுக்கான பொருள் கொடுத்துருப்பாங்க, அந்த பொருளையும் நீங்கள் போய் படிச்சுக்கணும். அப்படி நீங்கள் வந்து பொருளையும் ஒன்றுக்கு மூணு டைம் படிச்சுட்டு இங்கே வந்து இந்த லைனுக்கான அங்கே கொடுத்துருக்க பொருளை இந்த லைனுக்கான ஒரு ஒரு லைனுக்கான மீனிங் என்ன, ஒவ்வொரு சொல்லுக்கான மீனிங் என்னன்றதை நீங்கள் ஒன் நாலு டைம் வந்து உங்களுக்கு ரீட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் அப்படி படிக்கும்போது உங்களுக்கு இந்த இது வந்து மறக்காது. இப்போது ரெண்டு லைனை கொடுத்து உங்களுக்கு எக்ஸாமில் கொடுத்து இந்த லைன் வந்து எந்த பாடலில் கீழே வந்து வருது அப்படின்னு கொடுத்து கே கேட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த கதை வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ நீங்கள் இது வந்து திருவிளையாடல் புராணத்தில் தான் வந்திருக்கு அப்படின்றதை நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஸோ வந்து நீங்கள் ஒவ்வொரு பாடலாக தான் படிக்கணும். இங்கே பாருங்கள், மொத்தம் வந்து ஒன்பது பாடல்கள் வரைக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக ஒன்பது பாடல்களையும் படிச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொன்றுக்கு அதுக்கப்புறமாக்கி பொருள் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து படிக்க முடியாது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு பாடலாக வந்து படிச்சுக்கிட்டு அதுக்கான மீனிங்கையும் அது எல்லாத்தையுமே நீங்கள் ரெண்டுக்கு மூணு டைம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி ரீட் பண்ணி பார்க்கணும். பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரிஞ்சிடும் இதுக்கான மீனிங் இதுதான் சொல்லியிருக்காங்கன்றதை. நெக்ஸ்ட் பாடலில் பாருங்கள். என்னை இகழ்ந்தனனோ சொல்வடிவாய் என்னிடம் பிரியா இமயப்பாவை தன்னையும் சொல் பொருளான உன்னையுமே இகழ்ந்தனன் என் தனக்கு யாது என்னா முன்னை மொழிந்து இடைக்காடன் தனியாத முனிவு ஈர்ப்பம் முந்திச் சென்றான் அன்னை உரை அன்னை உரை திருச்செவியின் ஊறுபாடு என உரைப்ப அருளின் மூர்த்தி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, முனிவுனா சினம், கோபம் அப்படின்றத வந்து மீனிங் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இடைக்காடனார் இறைவனிடம் பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவமாக உன் இடப்புறம் வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையுமே அவமதித்தான் என்று சினத்துடன் கூறி சென்றார். அவரது சொல் அவரது சொல் வேற்படையால் இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்தது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா என்னை இகழ்ந்தனோ அப்படின்னா என்னையா அவன் வந்து இகழ்ந்தான், சொல்வடிவாய் நீ இடம் பிரியா இமயப்பாவை தன்னையும் சொல் பொருளான உன்னையுமே, சொல்வடிவாய் இருக்கிற பார்வதி தேவி அவங்களையும் இகழ்ந்திருக்கான், சொல்லுடைய பொருளா இருக்க உன்னையுமே இகழ்ந்திருக்கான் அப்படின்றத வந்து உங்களுக்கு இங்க சொல்லியிருக்காங்க. இன் இடம் பிரியா இமயப்பாவை, உன்னுடைய பக்கத்திலே இருக்கிற இமயப்பாவைன்றது பார்வதி தேவியே குறிக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து இங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். உங்க கீழே வந்து உங்களுக்கு சொல்லும் பொருளும் கொடுக்கலைனாலும் இமயப்பாவைன்றது வந்து யாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா இங்க வந்து பார்வதி தேவியை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கொஷின்ல கேட்கலாம், இமயப்பாவைன்றது யாரை வந்து குறிக்கிறாங்க, கீழே பார்வதி, கண்ணகி, மணிமேகலை வந்து கரெக்டாக இருக்குன்றதை பார்த்து நீங்கள் வந்து பக்கத்தில் எழுதி வச்சுக்கணும். ஸோ வந்து அது மாதிரி கேட்பாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து சிலப்பதிகாரத்தில் எடுத்துக்கும் போ எடுத்துக்கும் போது மடக்கொடின்றது வந்து ஒரு லைனில் கொடுத்துருப்பாங்க. மடக்கொடினா யாரை குறிச்சிருப்பாங்கன்னா கண்ணகியை குறிச்சிருப்பாங்க. அதே இதில் மடமொழின்னு குறிச்சிருப்பாங்க. அது யாருன்னா கோப்பெருந்தேவி, அந்த பாண்டிய மன்னனுடைய அரசியான அந்த கோப்பெருந்தேவியை வந்து குறிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாஞ்சாலி சபதத்தில் ஒரு லைனில் மடப்பிடின்னு கொடுத்துருப்பாங்க. மடப்பிடினா யாரை சொல்லியிருப்பாங்கன்னா பாஞ்சாலியை சொல்லியிருப்பாங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து எங்கெங்கே இது மாதிரி வருதோ அந்த இடத்துல யார் அதை வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்றதை நீங்கள் பக்கத்துல எழுதி வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இங்கே வந்து உமையாமும் உமையாம் நங்கையோடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே அந்த உமைன்றது யாரை குறிக்கிறாங்கன்னா உமாதேவி அல்லது பார்வதி. அவங்க பார்வதிக்கே நிறையா நேம்ஸ் வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து உமாதேவி அல்லது பார்வதி, அதாவது பார்வதி தேவியை தான் வந்து இங்கே குறிச்சிருக்காங்க உமையாம்ன்றது. அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு லைன் ஒவ்வொரு இதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு பாடல் வரியாக படித்து அதுக்கான மீனிங், அதோடைய மீனிங் என்னவோ அதையும் படித்து அந்த லைன்ஸோட நீங்கள் வந்து பொருந்தி வந்து படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து செய்யுள் படிக்க இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து கரெக்டான மீனிங் புரிஞ்சு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த உள்ள ஒவ்வொரு பாடலும் அந்த பாடலுக்கான பொருளும் வந்து சொல்லும் பொருளும் எல்லாம் நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் பின்னாடி வந்து நூல்வெளி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் நூல்வெளியும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஸ்கூல் புக் வைஸ் படித்தாலும் சரி, சிலபஸ் வைஸ் படித்தாலும் சரி, நீங்கள் திருவிளையாடல் புராணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு பேஜ் வந்து விட்டு வச்சுருங்க. இங்கே டென்த்தில் இருக்கும், அதே மாதிரி நைன்த்து ஓல்டு புக்லேயும் இருக்கும். ஸோ இங்கே சொல்லாத கண்டென்ட் வந்து அங்கே சொல்லியிருந்தாங்கன்னா அது பக்கத்தில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து ஒரு கண்டினியூட்டியாக கிடைக்கும். உங்களுக்கு ரிவிஷன் பண்ணும்போது ஓ திருவிளையாடல் புராணம்னா இவ்வளோ இவ்வளோ கண்டென்ட் தான் இருக்கே அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிய வரும். இங்கே பாருங்கள், நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு. திருவிளையாடல் கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணே விரிவும் சிறப்பும் மிக்கதுன்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை காண்டம் இருக்குன்றது கொடுத்துருக்காங்க. மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்று மூன்று காண்டங்களும் அறுபத்தி நாலு படலங்களும் உடையது. பரஞ்சோதி முனிவர் திருமறை காட்டில் வந்து பிறந்திருப்பாரு. பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சிவபக்தி மிக்கவர். அவர் பாடிய வேற வேறு நூல்கள் வந்து வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி முதலில் இவர் இயற்றிய வேறு நூல்களாகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இங்கே இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, அதையும் வந்து நீங்க வந்து படிச்சுக்கணும். கேள்வியினான் அப்படின்றது வினையாளனையும் பெயர், காடனுக்கும் கபிலனுக்கும்ன்றது எண்ணுமை. கேள்வியினான், கேள்வியினான் என்ன? நூல் வல்லான், அதாவது அந்த நூலை வந்து கற்றவரை சொல்றாங்க. ஸோ ஒரு வினை இருக்குல்ல, அந்த வினையை செய்பவரை சொன்னாங்கன்னா அது வினையாளனையும் பெயர். ஸோ இது வந்து வினையாளனையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் இங்கே என்ன பண்ணியிருக்குன்னா உம் வந்து வெளிப்பட்டு வந்திருக்கு. ஸோ உம் வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமை. அதே இது உம் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா வந்து அது வந்து ஓம் உம்மை தொகையில வரும். அதாவது காடன் கபிலன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதோடைய இலக்கண குறிப்பு என்னன்னா உம்மை தொகை அப்படின்றது வரும். வந்து நைன்த் ஓல்டு புக்லேயும் நம்மளுக்கு வந்து திருவிளையாடல் புராணம் வரும். இங்கே பாருங்க, திருவிளையாடல் புராணம் எழுதினது பரஞ்சோதி முனிவர். இங்கே வந்து இங்கேயும் திருவாலவாய் காண்டத்துல தான் கொடுத்துருக்காங்க. இங்கே தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் அப்படின்ற படலத்துலேருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கே இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலத்துலேருந்து கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு தருமிக்கு பொற்கிளி அளித்த படலத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன கதையாக உங்களுக்கு வரும்னா, சூடாமணி பாண்டியன் ஒருத்தவர் இருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, சண்பக பூ மாலை வந்து இறைவனுக்கு வந்து சாத்தணுன்றதுக்காண்டி வந்து சண்பக மலர் தோட்டத்தையே வச்சிருப்பாரு. அங்கே ஒரு நாள் வந்து அந்த மன்னன் வந்து போ போவார். போயிட்டு இருக்கும்போது அந்த பூவுக்கு மணம் வருதுல, அதே மாதிரி பெண்களுடைய கூந்தலுக்கும் வந்து மணம் இருக்கா அப்படின்றத வந்து அவர் வந்து தெரிஞ்சுக்கணுன்ட்டு வந்து புலவர்கள்ட்ட கேட்கும்போது தருமி வந்து அதுக்கான ஒரு பாடல் வந்து போய் இறைவர்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்து பாடுவார். அந்த வந்து பாட்டு வந்து பாடும்போது, அதாவது அவர் வந்து மனம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பாடல் எழுதி கொடுத்துருப்பாரு. அதை வந்து பாடி அரசர்கிட்டயே வந்து பரிசு வாங்க போயிருப்பார் போகுவார். அந்த சமயத்துல நக்கீரர் இது பண்ணி, இல்லை இந்த பாடலுடைய மீனிங் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். உடனே தருமி போய் இறைவன் கிட்ட போய் முறையிடுவார். நீங்க கொடுத்தது தப்புன்னு இது மாதிரி சொல்றாங்கன்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி இவர் வந்து அவைக்களத்துக்கு வந்து, நீ இப்படி சொல்ற, அப்ப என்னுடைய பக்கத்துல இருக்க பார்வதி தேவியுடைய கூந்தலுக்கும் இதே மனம் தான் சொல்றியா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க உங்களுடைய பாடல் வந்து குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்ற மாதிரி அவர் வந்து அந்த நீங்க சொன்னது தப்புன்றதை வந்து கூறியிருப்பாரு. அதுதான் இந்த பாடல்கள்ல வந்து வந்திருக்கும். நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும் நான் சொன்ன மெத்தட்ல.
இங்கே நூல்வெளியில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காடு, அவருடைய தந்தையார் பேர் கொடுத்துருக்காங்க. இவர் அந்த திருவிளையாடற் புராணத்தை எங்கே வந்து அரங்கேற்றினார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க பாருங்க. சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள ஆறுகால் பீடத்திலிருந்து வடமொழி தென்மொழி புலவர்கள் யாவரும் போற்ற அரங்கேற்றினார். இதெல்லாம் நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து இந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு டென்த்து புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் இங்கே நைன்த்தில் கொடுத்துருக்காங்களா. ஸோ ரெண்டையும் சேர்த்து வந்து நீங்கள் ஒரு இடத்துல எழுதிக்கிட்டாங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். திருவிளையாடற் போற்றிக்கல் வேணுமா மதுரை பதிற்று பத்தாந்தாதி. இங்கே பாருங்கள், அங்கே வந்து நம்மளுக்கு மூன்று காண்டங்கள் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இங்கே ஒவ்வொரு காண்டத்துலையும் எவ்வளோ படலம்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. மதுரை காண்டத்தில் பதினெட்டு படலம், கூடர் காண்டத்தில் முப்பது படலம், திருவாலவாய் காண்டத்தில் பதினாறு படலம். ஸோ வந்து மொத்தம் அறுபத்தி நான்கு படலங்கள் இருக்குது. இதோடைய நூல் வந்து விருத்த பவாலானது. மொத்தம் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள் இருக்குது. அந்த அறுபத்தி நான்கு படலம் எப்படி வந்துச்சுன்னு பாருங்கள். அறுபத்தி நான்கு திருவிளையாடல் விளக்கி எழுந்த நூல்களுள் விரிவானதும் சிறப்பானதும் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து சிவனுடைய திருவிளையாடல்கள் எத்தனை அப்படின்ற மாதிரி கூட நம்மளுக்கு வந்து ஒரு கொஷின் கேட்கலாம். இதுக்கான உரை எழுதினவர் யாருன்னா நாமு வெங்கடசாமி. ஓகேயா, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி வந்து செய்யுள் வந்து வரிகளை வந்து படித்து அதோடைய மீனிங் தெரிஞ்சுக்கிறதுன்றது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் நீங்களும் படிங்க. All the best for your preparation. Thank you for வாட்சிங். Please subscribe my channel.